மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர் இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. வாருங்கள் வீடியோக்குள்ளே செல்வோம். அதாவது DMK-க்கு தாவும் அதிமுக பெரிய தலைகள் பகீர் ரிப்போர்ட். அதாவது என்ன நடந்திருக்கு என்றால், நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தாவுகிறார்கள். இது வந்து உங்கள் அனைவருக்குமே தெரியும். முக்கியமாக முக்கிய புள்ளியான செங்கோட்டையன், அதாவது திமுகவுடைய இரண்டாவது அணி B2 டீமுங்க அவர் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடியை வந்து பேட்டி அளித்திருப்பார். அது மட்டும் இல்லை, அவரை அதிமுகவிலிருந்து நிரந்தரமாக நீக்கமும் செஞ்சுட்டாங்க. அது மட்டும் இல்லை, இப்போ அவருக்கு உடந்தையாக இருந்த ஜெயக்குமாரையும் நீக்கம் செய்வதற்கான தகவல்கள் வெளியாக இருக்குது. அது மட்டும் இல்லை, அவரும் வந்து பார்த்திங்கன்னா திமுக கட்சிக்கு இப்போ தாவ போகிறார்கள், பல்டி அடித்த ஜெயக்குமார் அப்படின்னு சொல்லிட்டு பல ஊடகங்கள் வந்து பார்த்திங்கன்னா சமூக வலைதளங்கள் ரொம்ப வைரலாக போயிட்டுருக்க அந்த செய்தி. அதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இவர் இருவரும் திமுக அணிக்கு பல்டி அடித்தார்கள் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அரசியல் தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. அதாவது இருவருமே பல வருட காலமாக அதிமுகவுக்கு உடந்தையாக இருந்தாலும் சரி, அவர்களை கட்சியிலிருந்து மாற்றம் செய்வதற்காக வந்து பார்த்திங்கன்னா திமுக அணி மிகவும் போராடி கொண்டு இருக்கிறது. அவர் கட்சிக்கு இழுக்கிறார்கள், வாருங்கள் வந்து விடுவீர்கள், எங்கள் கட்சியில் நாங்கள் இந்த பதவி தருகிறோம், இவ்வளவு பணம் தருகிறோம் என்று இழுக்கிறார்கள். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நமது ஜெயக்குமார் அவர்கள் அதிமுகவுக்கு சப்போர்ட்டாக இருப்பாரா இல்லையெனில் தாவி விடுவாரா என்பதை பொறுத்திருந்து தான் காண வேண்டும். ஏனென்றால் வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் முக்கிய கட்சி ஒன்று இருக்கிறது. அந்த கட்சி இருக்கும்போது நமது வந்து அதிமுக திமுக என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் தவெக தலைவர் விஜய் கூறிவிட்டார், வெறும் இரண்டே பேருக்கு தான் போட்டி, ஒன்று திமுக, இன்னொன்று தவெக. அப்போ மற்ற கட்சிகளை அவர் கணக்கில் கூட எடுத்துக்கொள்ளவில்லை மக்களே. இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால் அதிமுகவெல்லாம் ஒரு சாதாரணமான கட்சியாக தான் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். என்னதான் சாதாரணமான கட்சியாக இருந்தாலும் அதிமுக ஒரு சாதாரணமான கட்சியாக 54 வருட காலமாக இருக்கிறது அரசியலில். இந்த கட்சி ஒரு சாதாரண கட்சியாக இதை வந்து கணக்கில் வைத்துக்கொள்ள மாட்டாரா அப்படின்னுட்டு பல சமூகங்கள் வந்து பார்த்திங்கன்னா கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லை, தொடர்ந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம் இவர்கள் இருவரும் வந்து பார்த்திங்கன்னா DMK-க்கு தாவுறார்களா இல்லையா என்பதை. அது மட்டும் இல்லை, அரசியல் தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. ஓகே மக்களே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.